தூத்துக்குடியில் சண்முகபுரம் பகுதி சார்பில் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம். தூத்துக்குடியில் சண்முகபுரம் பகுதி சார்பில் திராவிட மாடல் ஆட்சியின் 4 ஆண்டுகள் சாதனைகளை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் சிவன் கோவில் தேரடி அருகே நடைபெற்றது. கூட்டத்திற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தலைமை வகித்து திராவிட மாடலின் 4 ஆண்டுகள் சாதனைகளை எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார். மேலும் சண்முகபுரம் பகுதி செயலாளர் சுரேஷ்குமார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கழக பேச்சாளர் நெல்லை முத்தையா கலந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை விரிவாக எடுத்து கூறினார்.
அவர் பொறுப்பேற்கும் போது அத்துணை நடவடிக்கைகளும் துரிதமாக ஈடுபட்டார்கள். புதிய படுக்கைகள் உருவாக்கப்பட்டது. ஏன்னா எந்த தனியார் ஆஸ்பத்திரியிலும் அட்மிஷன் கிடையாது. அதே போல கொரோனா வார்டில் சென்று அந்த அதுக்குரிய உடைகளை அணிந்து கொண்டு நேரடியா நோயாளியை போய் சந்தித்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். வேற யாரும் போகல. நேரே போய் அந்த பாதிக்கப்பட்ட நோயாளிகிட்ட போய் எப்படி இருக்கீங்க, எல்லா வசதியும் கிடைக்குதா, மருந்து கிடைக்குதான்னு கேட்டு வந்தாங்க. எடப்பாடி என்ன சொன்னாரு? வீட்டுக்குள்ளே இருங்க, கடையை திறக்க போறேன், கடை திறக்காத, புடிச்சு உள்ள போட்டுருவேன், வேலைக்கு போகாத சொன்னாரா இல்லையா? எதுவுமே செய்யக்கூடாது, வேலைக்கு போகாத, உழைக்க போகாத, விவசாயம் போகாத, உப்பளத்துக்கு போகக்கூடாது, வீட்டுக்குள்ள இரு, வீட்டுக்குள்ள இரு அப்படின்னு அவன் பாவம் 6 பேர் அந்த சின்ன வீட்டுக்குள்ள மூச்சு முட்டிட்டு வருவாங்க. ஏன்னா லேடிஸ்க்கு தான் ரொம்ப சிரமப்பட்டாங்க, எல்லாத்துக்கும் சமைச்சு போடுறது. அது ஒரு லேடி போன வாரம் ஒரு பேட்டியில சொல்லுதுங்க, அட்சய திருதியில கொரோனா அப்போ எனக்கு உதவி பண்ணது நான் காதுல போடுற கம்மலும் மூக்குத்தி தான் சொல்லுது. அந்த அளவுக்கு எந்த வேலையும் நடக்காம முடக்கி வச்சிருந்தார் எடப்பாடி. ஆனா எங்க தலைவர் வந்த உடனே எல்லாமே எளிமையாக்கி எல்லாம் வேலைக்கு போங்க, உற்பத்தி துவங்க, கடையை திறங்க, டீ கடையை திற, காய்கறி கடையை திறன்ற மாதிரி எல்லாம் ஃப்ரீ பண்ணி அந்த ஒரு பண புழக்கத்தை முத உருவாக்கினார் எங்களுடைய தலைவர் அவர்கள். அது உடனே 4000 அதுக்கு தான் கொடுத்தார். இதே போல அவர் சொன்ன வாக்குறுதியில 85% மேல வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றினோம் என்று நெஞ்ச நிமித்தி நாங்க உறுதியா சொல்ல முடியும். எங்களால் எல்லாம் நிறைவேற்றிருக்கோம். இன்னும் இருக்கு ஓராண்டுகள். இன்னைக்கு வந்து மே 7ஆம் தேதியிலிருந்து நாங்க 5வது வருஷத்தை தொடங்கி இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறோம். எத்தனை பேருக்கு? 10 லட்சம் 20 லட்சம் கொடுக்கல, 1 கோடியே 15 லட்சம் நபர்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் தகுதியுள்ள பெண்கள் சிலர் விடுபட்டிருக்காங்கன்ற கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சரிடம் நம்முடைய மக்கள் கோரிக்கை வச்சாங்க. நேரடியாக எம்எல்ஏக்கள் கோரிக்கை வச்சாங்க. அப்பொழுது ஜூன் 4ஆம் தேதி நான் சிறப்பு முகாம் போடுறோம், அதுல ஏழை எளிய மக்கள் விண்ணப்பிக்க சொல்லுங்க, அவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே ஜூன் 4ஆம் தேதி மக்களுடன் முதல்வர் முகாம் இல்ல, மீதி உள்ளவர்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். அதே போல பிள்ளைகளுடைய உயர்கல்வி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா பிள்ளைங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குது.
அரசு பள்ளியில படிச்ச பிள்ளைங்களுக்கு அது பொறியியல் கல்லூரினாலும் சரி, அக்ரிகல்ச்சர் கல்லூரினாலும் சரி, பாலிடெக்னிக்னாலும் சரி, எல்லாத்துலயுமே 7.5% இடஒதுக்கீடு உண்டுன்றதை கட்டாயமாக்கியிருக்காங்க. அதன் மூலம் அந்த பிள்ளைங்களுக்கு எளிதா படிக்கிறதுக்கு, உயர்கல்வி படிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டே போனோம். அத்தனை திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் இன்னைக்கு ஐநா விருது கொடுத்திருக்கு மக்களை தேடி மருத்துவத்துக்கு. அதை போல நம்ம ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் ஒரு திட்டம். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த பிறந்த பிள்ளைங்க, எடை குறைவா பிறந்த பிள்ளைங்களை அவங்களுடைய மருத்துவத்துறையிலேருந்து அந்த டீட்டெயில் எல்லாம் சமூக நலத்துறை வாங்கிட்டு அந்த பிள்ளைங்களை நேரே போய் பார்த்து மாசம் மாசம் அவங்களுக்கு எடை உயரம் அளந்து எடுத்து அந்த பிள்ளைங்களுடைய ஊட்டச்சத்து உயர்வுக்கு அந்த தாய்க்கு சிறப்பு புரோட்டீன் பவுடரு எல்லாம் அந்த தாய்க்கு வழங்கப்படுகிறது. இல்ல 2 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைங்க, 6 மாசத்துக்கு மேற்பட்ட பிள்ளைங்க, பிள்ளைக்கு என்னென்ன உணவு கொடுக்கணும், சத்தானா கூடுதலா கொடுங்க, தாய்ப்பால் மட்டும் கொடுங்க 6 மாசத்துக்கு மேல, அதுக்கப்புறம் இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு அந்த வார வாரம் அந்த தாயை போய் பார்த்து கரெக்டா வெயிட் ஏறினப்புறம் தான் எங்களுடைய சமூக நலத்துறை அதிகாரி விடுவாங்க. அது வரைக்கும் ஊட்டச்சத்து உயர்ற வரைக்கும் பாக்குறாங்க. இன்னைக்கு சொல்லியிருக்காங்கல்ல, ஒன்றிய அரசு அறிக்கை என்ன சொல்லியிருக்கு? சிசு மரணம் 4 ஆண்டுகள்ல கடந்த 2 ஆண்டுகளாக சிசு மரணம் இருந்தது குறைஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல. அதுதான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யனுடைய திட்டத்தின் பலன். 5 வயதுக்கு உட்பட்ட சிசு மரணங்கள் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. அதுதான் எங்களுடைய முதலமைச்சர் திட்டத்தினுடைய பலன். ஆக இப்பொழுதும் தொடர்ச்சியாக அந்த திட்டம் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய சமூக நலத்துறை என்ன பண்ணுதுன்னா, சமூக நலத்துறை காவல்துறை இணைந்து பிள்ளைங்களுக்கு, குழந்தைகளுக்கு, குறிப்பா பெண்களுக்கும் குழந்தைகள் 18 வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கும் என்ன தப்பு நடந்தா உடனே புகார் சொல்லு. 1098 இருக்குது, 181 இருக்குது. இந்த நம்பருக்கு நீ போன் போடு, யார் போன் போட்டான்னு வெளியே தெரியாது, ஆனா குற்றவாளி மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு பண்ணிட்டே போறோம். ஆகவே 5ஆம் ஆண்டில் நடை எடுத்து வைத்துள்ளார்கள் முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக இன்னும் பல சாதனைகளை நம்முடைய தமிழ்நாடு அடையும் அவருடைய செயல்பாடு இருக்கும். நீங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக அவருக்கு ஆதரவு தாருங்கள், அவர் கரத்தை பலப்படுத்துங்கள்.